சித்தர் சிவவாக்கியர் பாடல், பாடல் எண் 520. நட்டகல்லை தெய்வமென்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமொணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்டகல்லும் பேசுமோ நாதனுள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ?
இதன் தெளிவுரை.
கோயிலில் இருக்கும் தெய்வ சிற்பங்களைக் கண்டு அவற்றை சுற்றி வந்து முணமுண என்று வாயால் ஏதாவது மந்திரம் கூறுவதால் பயனுண்டோ? நிச்சயமாக இல்லை. அவ்வாறு செய்வதால் நட்ட கல்லானது தன்னை நம்பி வழிபடுவோரிடம் பேசுமா? பேசாது. ஏனெனில் நாதன் புறத்தில் இல்லை, அகத்தில்தான் இருக்கின்றான். யோகத்தால் மட்டுமே அவனை உணர முடியும். இக்கருத்தினை விளக்க சிவவாக்கியர் அழகான உவமையை பயன்படுத்தியுள்ளார். நெய்யில் பொரிக்கப்பட்ட பொரியல் ஒரு சட்டியில் இருக்கிறது. அந்த பொரியலை அள்ள ஒரு அகப்பை தேவைப்படுகிறது. அவ்வாறு அந்த அகப்பை நெய்ப்பொரியலை அள்ளும் போது அப்பொரியலின் சுவையை அந்த கரண்டி அறியுமா? அறியாது. யார் அந்த பொரியலை உண்கிறார்களோ அவர்கள் மட்டுமே அச்சுவையை அறிவார். அதைப்போல இறைவனை தம் உள்ளத்தில் அறிபவரே அவருடைய செயலை அறிவார். மற்றவரால் அது இயலாது. ஒன்றும் பேசாத ஜடமாக இருக்கும் கல்லை சுற்றி வணங்குவதால் நம்முடைய பக்தியை அந்த கல் உணராது. இப்பாடல் நாத்திக கருத்துடையது என்று சிலர் கூறுவார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. இப்பாடலானது அனைத்தையும் கடந்த யோகியருக்கு மட்டுமே பொருந்தும். இப்பாடல் அகப்பூசை முறையை சொல்கிறது. அகப்பூசை முறை பெரும் யோகியருக்கு மட்டுமே வாய்க்கும். எளிய மக்கள் உருவ வழிபாட்டில் தொடங்கிதான் படிப்படியாக முன்னே.